அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. கதிர்காம வேலவனுக்கு அரஹரோகரா, கந்தப்ப சுவாமிக்கு அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரஹரோகரா, திருச்செந்தூர் தேவனுக்கு அரஹரோகரா. திருப்பழனி செல்வனுக்கு அரஹரோகரா, குன்றிலாடும் குமரனுக்கு அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. குஞ்சரிதன் கணவனுக்கு அரஹரோகரா, குறவள்ளி கணவனுக்கு அரஹரோகரா. சோலைமயில் கிழவனுக்கு அரஹரோகரா, சிவசக்தி முருகனுக்கு அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. சிங்கார வேலனுக்கு அரஹரோகரா, அலங்கார நாதனுக்கு அரஹரோகரா. அன்பர்களின் நேயருக்கு அரஹரோகரா, ஓம்கார நாயகனுக்கு அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. பச்சைமயில் வாகனனே அரஹரோகரா, பழனிமலை பாலகனே அரஹரோகரா. கச்சையிலே உன் பெயரை அரஹரோகரா, கச்சிதமாய் கட்டி கொண்டோம் அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. காவடிகள் எடுத்து வந்தோம் அரஹரோகரா, கால் கடுக்க ஆடி வந்தோம் அரஹரோகரா. வேலெடுத்து நீ வரணும் அரஹரோகரா, வேதனைகள் தீர்த்திடணும் அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா, அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா.
கண்மணியே கனியமுதே அரஹரோகரா. கனிந்த நெஞ்சிற்கினியவனே அரஹரோகரா. ஞான பழமுன்னை தேடி வந்தோம் அரஹரோகரா. பழவினைகள் விரட்டிடுவாய் அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா. அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. பலவாராயுனை இங்கு அரஹரோகரா. பாசமுடன் அழைத்தோமே அரஹரோகரா. பச்சை மயில் மீதேறி அரஹரோகரா. இக்கணமே வந்திடுவாய் அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா. அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா. அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா. அரஹரோகரா சண்முகா அரஹரோகரா.